ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டே டு டே லைஃப்பில் வர அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு சின்ன சின்ன பரிகாரம் மூலமாக போட்டிருப்பேன். பிரச்சனைகளை கடந்து பயந்து ஓடவே ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். நான் ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து உங்கள் பிரச்சனைக்கு நான் யூடியூப் சேனல் மூலமாக தீர்வு சொல்கிறேன். சின்ன சின்ன பரிகாரங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஒரு கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு தான். அதுக்கப்புறமா நீங்கள் ஏறி வந்துடுவீங்க. அதனால் எல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கானாலும் இதை வந்து பிரச்சனைகள் இருக்காங்கனாக்கா ஒரு உதவியாக வந்து இந்த சேனலை பார்த்து உங்களுக்கு பண்ண சொல்லுங்கள் பரிகாரத்தை. அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் தீரலை, நமக்கு வந்து வேறு ஏதாவது வழியை காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் பேர் ராசி நட்சத்திரம் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். அது மூலமாகவும் வந்துடலாம் வெளியில். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. எங்கே போய் நீங்கள் ஊர் ஊராக கோவில் கோவிலாக சுற்றணும்னு அவசியமே கிடையாது. ஈஸியாக பிரச்சனையை வந்து தீர்த்துடலாம். ஆனால் ஒன்று என்னன்னாக்கா நல்ல விதமான கோரிக்கையாகவும் நல்ல முயற்சிகளாகவும் இருந்ததுனாக்கா பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். நிறைய வந்து நம்ம ஊரில் வந்து தங்கம் வந்து ஒரு மெயினான விஷயமா எடுத்து தங்கம் வந்து சேரவே சேராது. சில பேருக்கு என்ன வாங்கி வச்சாலுமே போயிடும். ஏதாவது விற்றுருவாங்க, இல்லைன்னா ஏதாவது வந்து அடமானத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி எடுக்கவே முடியாது. இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் கலங்கவே கலங்க வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா ஒரு சின்ன ம தங்கம் நிறையா சேரறதுக்கும் உங்களோட தங்கம் உங்களை விட்டு வெளியில் போகாதமாக இருக்கிறதுக்கும் தான் இதை நான் சொல்கிறது. சின்ன மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக முடிச்சு போடுற மாதிரி இத்தினோண்டு தங்கம் ஏதாவது இந்த திருகாணியோ மூக்குத்தியோட திருகாணி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா நம்மக்கிட்ட, அதை அதில் வச்சு முடிச்சு போட்டு யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல வச்சுருங்க. நீங்களே போய் கூட திருப்பி அதை பார்க்காதீங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துல எங்கே வேணாலும் வைங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அவ்வளோதான். ஆனால் டெய்லி போய் போய் அது இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காது. கண்ணுக்கு தெரியாத இடங்கும்போது யாருக்கும் தெரியாது, அதனால் எடுக்க மாட்டாங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் மேலே மேலே கிடு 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 கிடுன்னு சேர்ந்துட்டே வரும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து திருப்பி அதை அடமானம் வைக்கிறதோ விற்கிறதோ இருக்காது. தங்கம் சேர்றதுக்கான அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரும். நல்லா தங்கம் சேர்றதுனாலே பணம் வந்த மாதிரி தானே. அதனால் தங்கம் வந்து உங்களுக்கு மேலே மேலே நீங்கள் வாங்குவீங்க, கிடுகிடுன்னு சேரும். அதனால் வந்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம் தங்கம் இல்லையா அது இல்லையான்னு யோசிக்காதீங்க. இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு தங்கம் சேர்றது வந்து உறுதி. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ தேவையாக இருந்ததுனாக்கா நீங்கள் என்னுடைய நம்பரில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, கன்சல்ட் பண்ணுங்கள். பேர் ராசி நட்சத்திரம் கொடுங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லைனா உங்களுக்கு HERBAL PRODUCTS தேவையாக இருந்தால் அதையோ கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.